பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்டிலேயே முரட்டு சம்பவம் செய்த அஸ்வின், ஒட்டுமொத்த மைதானமும் உறைந்து போன அந்த தருணம். அதாவது இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரில்தான் பங்கேற்க உள்ளது. 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகளில் பங்கேற்க உள்ளது. அதற்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் இப்போதே இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படி நடைபெற்ற முதல் வார்ம் அப் டெஸ்டில் நம்ம தமிழக வீரர் அஸ்வின் செய்த ஒரு சம்பவம் தற்போது cricket உலகையே அதிர வைத்துள்ளது. அஸ்வின் செய்த அந்த சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்பு IPL mega ஏலம் பற்றிய ஒரு செமையான அப்டேட் ஒன்றை பார்த்து விடுவோம் வாங்க. அதாவது நடப்பாண்டில் IPL தொடருக்கான மெகா ஏலம் நடக்க இருக்கிறது. பலரின் எதிர்பார்ப்பும் இதில் எத்தனை வீரர்களை எந்தெந்த அணி தக்க வைக்க IPL நிர்வாகம் அனுமதி அளிக்கும் என்பதில்தான் உள்ளது. ஆனால் அடுத்த IPL தொடருக்கு முன்பாக BCCI பல்வேறு புதிய மாற்றங்களை கொண்டு வர முடிவு செய்துள்ளது. 3 சீசன்களுக்கு முன்பு வரையிலும் IPL தொடரில் பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை 8ஆகத்தான் இருந்தது. 3 சீசன்களுக்கு பிறகுதான் IPL தொடரில் பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை 10ஆக அதிகரிக்கப்பட்டது. இதனால் IPL போட்டிகளின் எண்ணிக்கை 74 இருந்து 94ஆக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. IPL நிர்வாகம் மற்றும் உரிமையாளர்களின் ஒப்பந்தமும் அப்படித்தான் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வடிவம் இதுவரை செயல்பாட்டுக்கு வரவில்லை. இதனால் மெகா ஏலத்துடன் சேர்த்து போட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து BCCI செயலாளர் ஜெய்சா பேசுகையில், IPL உரிமையாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டுள்ளன என்றும், பெரும்பான்மை கருத்துக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறதோ அதேபோல் தனி கோரிக்கைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். மேலும் சில அணிகள் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அவர்கள் மெகா ஏலம் தேவையில்லை என்று கூறி வருகின்றனர். மற்றொரு புறமோ சில அணிகள் சிறப்பாக கட்டமைக்க முடியவில்லை என்று கூறி மெகா ஏலம் கட்டாயம் தேவை என்கிறார்கள். ஒரு அணியை உருவாக்க கன்சிஸ்டன்சி முக்கியம்தான். ஆனால் IPL தொடரின் சுவாரஸ்யமே மொத்தமாக கலைத்து போட்டு மீண்டும் கட்டமைப்பில்தான் உள்ளது என்று ஜெய்சா கூறியிருந்தார். அதேபோல IPL போட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது குறித்தும் இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இது அனைவரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவாகும். ஆனாலும் அது பற்றிய நல்ல செய்தி ஒன்று விரைவில் வெளியாகும் என்று ஜெய்சா தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நம்ம அஸ்வின் விஷயத்துக்கு வருவோம். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் வார்ம் அப் டெஸ்ட் மேட்ச் தொடங்கி டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனர்களான ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் அடுத்தடுத்து அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயரும் அஸ்வினும் களமிறங்கினார்கள். இது வார்ம் அப் மேட்ச் என்பதால் அஸ்வினுக்கு மேல் வரிசையில் களமிறங்கும் வாய்ப்பும் உருவானது. அப்படியாக களமிறங்கிய அஸ்வினோ ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி 7 சிக்ஸர் 6 பவுண்டரிகளோடு வெறும் 61 பந்தில் சதமடித்து ஒட்டுமொத்த மைதானத்தையும் கலங்கடித்து விட்டார். அதாவது T20 ODI போன்ற போட்டிகளில் இவர் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதால் அதை மனதில் வைத்தே இப்படி ஒரு அதிரடியை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் அஸ்வின் என்பதும் குறிப்பிடத்தக்கது.